ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம விஜய், மல்லி, வெண்பா 3 பேரும் சீக்கிரமாக ஒன்று சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கதிரேசன், நிஷா இவங்க 2 பேரும் போட்ட பிளான் பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கிச்சின்னு சொல்லலாங்க. அதாவது தேவசேனா மேடமுக்கு காரில் வந்துட்டு மயக்க மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணாங்க. ஸோ அதிலிருந்து நம்ம தேவசேனா வந்து தப்பிச்சு வந்துட்டாங்க. வந்து கோர்ட்டில் வந்து சூப்பராக வந்து பேசுனாங்க. அவங்க பேசுகிற விதத்தை பார்த்து நம்ம விஜயே அசந்து போய் நம்ம எப்படியும் சீக்கிரமாக வெளியே வந்துடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் டீட்டெயில்ஸ் எவிடன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி தான் தேவசேனா மேடம் நம்ம மல்லிகிட்ட சொல்கிறாங்க. ஸோ மல்லியும் பார்த்தீங்கன்னா சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிறதுல நான் கலெக்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ மனோகரம் வந்துட்டார். மனோகர் பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க பெற்ற பொண்ணு ரஞ்சிதா அப்படின்னு கூட பார்க்காம ரஞ்சிதாவெல்லாம் வந்து அவங்க ஒரு கணக்கிலே வைக்க கிடையாது. ஸோ இப்போது நம்ம மல்லிக்கு அந்த ஃபஸ்ட்டு வந்து அனாமிகா இறந்துட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு ஹாஸ்பிட்டலில் கேட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு டூப்ளிகேட் ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்றாங்க. அது எப்படின்னா எல்லாமே இந்த ராஜேஸ்வரி பண்ண வேலை தான். ஒரிஜினலை வந்து இவ வாங்கின்னு வந்துட்டா, டூப்ளிகேட்டை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ ஒரிஜினல் காப்பியில் வந்து இங்கே என்ன இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஆக்சிடென்ட்டு ஆன மாதிரி தான் இருக்குது. ஆனால் ரஞ்சிதா வந்து சொல்லியிருக்கா, விஜய் மாமா தான் வந்து கீழே தள்ளி விட்டு சாவடிச்சிட்டாரு, அவர் தான் மர்டர் பண்ணார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒரிஜினல் ரிப்போர்ட் என்ன அப்படின்னா அவங்க ஆக்சிடென்ட்டில் தான் இறந்தாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காப்பியை பார்த்தீங்கன்னா மல்லிக்கு கொடுக்காம ராஜேஸ்வரி வச்சுருக்கா. ஸோ இதை எடுத்துன்னு போயிட்டு மனோகர் கண்டிப்பாக மல்லி கிட்ட கொடுக்க போகிறாங்க. மல்லி தேவசேனா மேடம் கிட்ட கொடுத்து கோர்ட்டில் ஒப்படைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து விஜய் ஒரு கொலையாளி இல்லை, நிரபராதி அப்படின்றத நிரூபிச்சுட்டு மல்லி, வெண்பா இவங்க 3 பேரும் ஒன்று சேர போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தண்டனையை அனுபவிக்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.